எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
நீர் தெளிப்பான்.
வணக்கம் பசங்களா. தண்ணி துப்பாக்கி உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் தானே? இன்னைக்கு அதே மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு பொருளை செய்ய போறோம், வாங்க.
தேவையில்லைன்னு தூக்கி எறியக்கூடிய பொருள்களை வச்சு நாம் ரொம்பவே ஈஸியாக ஒரு நீர் தெளிப்பானை செய்யலாம். இதற்கு ஒரு தடிமனான பேப்பர், 2 ஸ்ட்ரா, ஒரு சைக்கிள் ஸ்போக்ஸ் கம்பி, ஒரு பால் பாயிண்ட் பேனா ரீஃபில், செலோ டேப், வயர் கம்பி, கத்திரிக்கோல் மற்றும் பசை தேவை. ஸ்ட்ராவை ரெண்டாக மடித்து நடுவில் ஸ்போக்ஸ் கம்பியால் ஒரு துளை போட்டு அதன் வழியாக ஸ்போக்ஸ் கம்பியை நுழைக்கணும். இந்த ஸ்போக்ஸ் கம்பியின் வலது மற்றும் இடது பக்கத்தில் 3 சென்டிமீட்டர் இடைவெளி விட்டு கத்திரிக்கோலை கொண்டு ஸ்ட்ராவை கொஞ்சமாக வெட்டிக்கணும். இதோட 2 முனையையும் முக்கோணம் மாதிரி மடித்து படத்தில் இருப்பதை போல செலோ டேப் போட்டு ஒட்டிடணும். அடுத்து வயர் கம்பியை எடுத்து பேனா ரீஃபில் மேலே சுற்றி சின்ன ஸ்ப்ரிங் மாதிரி செஞ்சுக்கணும். இந்த ஸ்ப்ரிங்கோட 2 பக்கங்களிலும் இருக்கும் நீளமான கம்பியை ஒன்றா சேர்த்து சுற்றிக்கணும். இப்போ இதை படத்தில் காட்டியிருப்பதை போல மடித்து ஸ்ட்ரால வச்சு டேப்பை கொண்டு சுற்றி ஒட்டிடணும். இந்த ஸ்ட்ராவை வச்சு தான் நாம் ஊத போகிறோம். இந்த ஸ்ப்ரிங்கை எடுத்து ஸ்போக்ஸ் கம்பியில் மாட்டிக்கணும். அடுத்து தடிமனான பேப்பரை எடுத்து மின்விசிறி மாதிரி மடிச்சுட்டு இந்த மடிப்புகளுக்கு இடையில பசையை வச்சு ஒட்டணும். இப்போ இதை பார்க்கறதுக்கு ஒரு விசைப்பொறி உருளை போல இருக்கும். இதோட நடுவுல சின்னதாக ஒரு துளை போட்டு இதை எடுத்து ஸ்போக்ஸ் கம்பியோட முனையில வச்சு ஒட்டிடணும். இப்போ நம்மோட நீர் தெளிப்பான் தயாராகிடுச்சு. நீங்க ஒரு கப்பில் தண்ணீரை எடுத்து முக்கோண பக்கத்தை தண்ணீரில் வச்சு மறுமுனையில் ஊதுனோம்னா தண்ணீரானது அழகாக தெளிக்கும். ஸ்ட்ரால இருந்து காற்று போய் அது விசைப்பொறி உருளையை சுழல வைக்கும். அதனால் அதோடு இணைஞ்சிருக்கும் தெளிப்பானும் தண்ணீரை தெளிக்க ஆரம்பிக்கும். இது செலவில்லாத ஒரு ஜாலியான அறிவியல் சோதனை.